மழையால் சாய்ந்த பயிர்களை அறுவடை செய்வதற்கான நேரம் அதிகமாவதால் தங்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படுவதாக மயிலாடுதுறை மாவட்ட விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த சம்பா மற்றும் தாளடி பயிர்கள் கடந்த 18ஆம் தேதி பெய்த மழையின் காரணமாக வயலில் சாய்ந்து தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்தது. தற்பொழுது தண்ணீரில் வற்றிய நிலையில் அங்கு நெற்பயிர்களை அறுவடை செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. இருப்பினும் பயிர்கள் நல்ல முறையில் வளர்ந்திருக்கும் பொழுது ஒரு ஏக்கர் நிலத்தில் உள்ள நெற்பயிர்களை அறுவடை செய்ய 1 மணி நேரம் ஆகும் என்ற நிலையில் தற்பொழுது 2 மணி நேரத்திற்கும் மேல் ஆவதாகவும் இதனால் தங்களுக்கு இரட்டிப்பு அறுவடை செலவு ஏற்படுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். மழையால் சாய்ந்த பயிர்களுக்கு அரசு நிவாரணம் குறித்து எவ்வித அறிவிப்பும் வெளியிடாத நிலையில் குறைந்தபட்சம் அறுவடை இயந்திரத்திற்கான வாடகையாவது வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.